வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் ரெண்டு முக்கியமான விஷயத்தை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறதையும் யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ என்னென்ன திட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த OOSC job, அரசு பள்ளிகளோட முன்னாள் மாணவர் திட்டமாகிய விழுதுகள் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இந்த மாதிரி நிறைய இதில் நம்ம தன்னார்வலர்கள் வந்து தேர்வாகியிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பயிற்சி வந்து நடக்க போகுது. ஒவ்வொரு ஜாபுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கோஆர்டினேட்டர் சார் தான் வந்து உங்களை செலக்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கான பயிற்சி வந்து எங்கே நடக்க போகுது, எப்படி நடக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸு உங்கள் லோக்கல் வாட்ஸ்அப் குரூப்லேயே வந்து ஷேர் பண்ணுவாங்க. என்னதான் இந்த மாதிரி அலைச்சல் தரக்கூடிய வேலையாக இருந்தாலும், இல்லை வந்துட்டு சம்பளம் கம்மியாக இருக்கக்கூடிய வேலையாக இருந்தாலும் நிறைய தன்னார்வலர்கள் இதுக்கு ஆர்வமாக பேர் கொடுத்துட்டு வராங்க. இதெல்லாம் ஒரு வேலையாக, கவர்மெண்ட் நம்மளை நல்லா யூஸ் பண்ணிக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மத்தியில் பரவாயில்ல எங்களுக்கு அந்த வாய்ப்பாவது கொடுங்க அப்படின்னு கேட்குற தன்னார்வலர்கள் நிறைய பேர் இருக்காங்க. வாய்ப்பு சின்னதோ பெருசோ வர்ற வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதுவும் என்னோடய ரெக்வஸ்ட்டு தான். இப்போ நம்ம ரெண்டு திட்டத்தில் இணைஞ்சிக்கிறத பற்றி பேசணும் இல்லையா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்துக்கான பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் வந்து தேர்வு செய்கிறாங்க. விருப்பம் இருக்கிற தன்னார்வலர்கள் உங்களோட மாணவர்கள் சம்மந்தப்பட்ட பள்ளியில் படிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் SMC குழுவில் மெம்பர் ஆகலாம். இந்த மாதிரி SMC குழுவில் நீங்கள் மெம்பர் ஆகிறதுனால பள்ளிக்கும் உங்களுக்கும் டீச்சர்ஸ்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாலமாக இந்த உறுப்பினர்கள் வந்து செயல்பட முடியும். ஒவ்வொரு SMC meeting நீங்கள் அட்டன் பண்ணும்போது ஸ்கூலில் வந்துட்டு என்ன மாதிரியெல்லாம் திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, மாணவர்கள் எப்படி படிக்கிறாங்க, புதிய திட்டங்கள் என்னென்ன செயல்படுத்த போகிறாங்க பள்ளிகளில் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த குழு மூலமாக நீங்கள் வேறு ஏதாவது வாய்ப்புகள் வந்தாலும், அதாவது நான் முதல்வன் திட்டம், நம் பள்ளி நம் பெருமை, மாதிரி பள்ளி தூதுவர்கள், முன்னாள் அரசு பள்ளி மாணவர்கள், இந்த மாதிரி எந்த திட்டமாக இருந்தாலும் SMC மூலமாக தான் செயல்படுத்துவாங்க. ஸோ நீங்கள் இதில் ஒரு உறுப்பினராக இருக்கீங்க அப்படின்னா திட்டங்களை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். SMC குழு தலைவராக சம்மந்தப்பட்ட பள்ளிகளில் படிக்கிற மாணவரோட பெற்றோரை தான் போடுறாங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தா பெண்களை தான் வந்து தலைவராக போடுறாங்க. ஒருங்கிணைப்பாளராக தலைமை ஆசிரியர் வந்து செயல்படுவாங்க. யார் வந்து தலைவராக இருக்கணும், யார் வந்து உறுப்பினராக இருக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதுக்காக மாதிரி கூட்டம் போடுவாங்க. அதை பற்றின தகவல் தெரிஞ்சோடனே அப்டேட் பண்ணிடுறேன். விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் அந்த மீட்டிங்கில் அட்டன் பண்ணி இந்த குழுவில் உறுப்பினராக இருக்க ஆசைப்படுறீங்க அப்படிங்கிற தகவலை நீங்கள் சொல்லலாம். உங்களை வந்து உறுப்பினராக அவங்க தேர்வு பண்ணிக்குவாங்க. உங்களோட பதவிக்காலம் பார்த்தீங்க அப்படின்னா 2 ஆண்டுகள் இருக்கும். அதாவது இந்த கல்வியாண்டும் அடுத்த கல்வியாண்டும் நீங்கள் SMCயில் உறுப்பினராக இருக்கலாம். பள்ளிகளில் ஏதாவது முக்கியமான நிகழ்ச்சிகள் நடத்தும் போது, எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஆண்டு விழாலாம் நடத்தும் போது உங்களை வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுவாங்க SMC தலைவராக இருந்தீங்கன்னா. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெருமையாக இருக்கக்கூடிய விஷயமா இருக்கும். உங்கள் பிள்ளைங்க படிக்கக்கூடிய ஸ்கூலுக்கே நீங்கள் சீஃப் கெஸ்ட்டாக போகிறது ஒரு பெருமையான விஷயந்தான். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து வாட்ஸ்அப் மெசேஜ் வந்து பண்ணியிருந்தாங்க, ஆளுமையுடன் கலந்துரையாடுவோம்னு சொல்லிட்டு. இந்த திட்டம் எதுக்குன்னு நம்ம பார்த்துட்டோம். நீங்கள் முன்னாள் அரசு பள்ளி மாணவராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரு சமுதாயத்தில் ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, ஏதாவது போஸ்டிங்கில் இருப்பீங்க. நீங்கள் வந்துட்டு மாணவர்களுக்கு போயிட்டு மாணவர்களுக்கு தேவையான உயர்கல்வி வழிகாட்டுதலை நீங்கள் கொடுக்கலாம். இதில் எப்படி ஜாயின் பண்ணணும்னு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த விழுதுகள் திட்டத்துக்காகவே ஒரு லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஷேர் பண்ணுறேன். உடனே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
அடுத்தடுத்து நீங்கள் SMC மீட்டிங்கில் எப்போ கலந்துக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான தகவல் வந்து உங்களுக்கே வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. அதே போல் நீங்கள் சம்மந்தப்பட்ட ஸ்கூலோட ஹெச்எம் கான்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் இந்த திட்டத்தில் சேர்ந்துக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு திட்டத்துலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா எதில் வாய்ப்பு இருக்கோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.